வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மகாகவி பாரதியின் சுயசரிதை இன்று முதல் பார்க்கவிருக்கிறோம். முதல் கவிதை கனவு என்னும் தலைப்பில் அமைந்த கவிதை. வாழ்வு முற்றும் கனவெனக் கூறிய மறைவலோர் தம் உரை பிழையன்று காண். தாழ்வு பெற்ற புவித்தல கோலங்கள் சரதமன்று எனல் யானும் அறிகுவேன். பாழ்கடந்த பரநிலை என்று அவர் பகரும் அந்நிலை பார்த்திலன் புவிமிசை. ஊழ்கடந்து வருவதும் ஒன்றுண்டோ உண்மை தன்னில் ஓர் பாதி உணர்ந்திட்டேன். இந்த வாழ்க்கை முழுவதுமே ஒரு கனவுதான் என்று சொன்ன வேத ஞானிகளின் வாசகம் தவறானது அல்ல. பாரதி இந்த சுயசரிதையை எழுதும் பொழுதே ஒரு குறிப்பு கொடுப்பார். இதனுடைய இயல்பு தன் கூற்று எனப்படுவது. அதாவது கதாநாயகன் தன் சரிதையை தான் நேராகவே சொல்லும் நடை. ஒரு பரீட்சார்த்தமாகத்தான் நான் இந்த நடையை முயற்சி செய்து பார்த்திருக்கிறேன் என்று பாரதியே சொல்வார். அதனால் அவர் அந்த ஸ்டைலில் தான் இந்த கவிதையை கொண்டு போகிறார். இதுவரை வாழ்ந்த பெரியவர்கள் ஞானிகள் எல்லாம் இந்த வாழ்க்கையே ஒரு கனவுதான் என்று சொன்ன வாசகம் ஒன்றும் தவறானது அல்ல. இந்த பூமியில் காணுகின்ற எத்தனையோ காட்சிகள், உயர்வான காட்சிகளும் உண்டு, தாழ்வான காட்சிகளும் உண்டு. எதுவுமே நிலையானவை அல்ல என்பது எனக்கும் தெரியும். ஞானிகள் என்ன சொல்கிறார்கள்? அந்த பாழ்நிலை, வெட்ட வெளி என்று சொல்லப்படுகிற அந்த பரநிலை அதுதான் மேலானது, அது மெய்யானது என்று ஞானிகள் கூறுகின்றார்கள். ஆனால் அந்த உண்மை நிலையை நான் இதுவரை இந்த பூமியில் அனுபவித்து பார்த்தவன் இல்லை. ஆனால் எனக்கு ஒரு உண்மை தெரியும், இந்த விதியின் வலிமையை மீறி ஏதும் நடப்பதில்லை. அந்த ஒரு உண்மை தெரிந்ததால் எனக்கு முழு உண்மையும் தெரிந்தது ஆகாது. இந்த உலக வாழ்க்கை குறித்து ஏதோ ஒரு பாதி பகுதியை நான் உணர்ந்து வைத்திருக்கிறேன். முழுமையாக ஞானிகள் சொன்ன அந்த மெய்ஞான அறிவு எனக்கு இன்னும் கிட்டவில்லை என்று மிக எளிமையாக பாரதி தன் சுயசரிதையை தொடங்குகிறார். தொடர்ந்து பார்ப்போம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.